Hello guys, welcome back to Dazzle Spark channel. நான் உங்கள் தோழி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு அடை தோசை recipe தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறது ரொம்ப ஈஸி, இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணிடலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இது சூப்பராக இருக்கும். குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நைட்டுக்கு டின்னர் ரெசிபியாகவும் பண்ணலாம், மார்னிங்க்கு பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் பண்ணிக்கலாம். ஈவினிங்க்கு ஸ்நாக்ஸாக கூட சாப்பிடலாம்.
இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா முழு
இதை சைஸில் மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முழு கிழங்கை ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போடும். ஒருவேளை பார்த்தீங்கன்னா பெரிய சைஸாக கட் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அரைப்படாது, ஒன்றும் பாதியமாக இருக்கும். இதே சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம போடும்போது மிக்சியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அரைப்படும். இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். அரை கப் பார்த்தீங்கன்னா வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை நார்மல் சர்க்கரை கூட எடுத்துக்கோங்க. இதுக்கு நான் வந்து அரை கப் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நமக்கு ஒரு பேஸ்ட்டு கிடைக்கும். இதில் கால் கப் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். அதே போல் கால் கப் பார்த்தீங்கன்னா ரவை ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து வறுக்காத பச்சை ரவை இது. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மிக்ஸ் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் கிழங்க மிக்சியில் போட்டு அரைக்கிறப்ப கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. எடுத்தோடனே ஜாஸ்தி தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ மிக்ஸ் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா இது இவ்வளோ கெட்டியாக இருக்குது. நமக்கு இவ்வளோ கெட்டியாக வேண்டாம். அரை கிளாஸ் மட்டும் தண்ணி ஆட் பண்ணி எகெயின் பார்த்தீங்கன்னா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அரை மூடி தேங்காயை திருகி எடுத்திருக்கேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு அரை மூடி தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கப் வந்துச்சு. அதில் முக்கால் கப் மட்டும் இப்போ நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இதில் நீங்கள் ஆட் பண்ணும்போது தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் ஃப்ரெஷ்ஷான தேங்காவே நீங்கள் எடுத்து திருகி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கெட்டியாக இருக்குது. நமக்கு இவ்வளோ கெட்டியாக வேண்டாம். இதில் வந்து அரை கிளாஸ் தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அரைக்கும் போது பார்த்திங்கன்னா கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி நான் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டேன். அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எகெயின் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அடை தோசைன்றதுனால ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பதத்தில் நீங்கள் வந்து தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு தண்ணி ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ரவை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரவை ஆட் பண்ணுறப்ப நமக்கு ஒரு கெட்டியான ஒரு தன்மை கொடுக்கும். அதுக்காக ரவை மட்டும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தோசை தவா நல்லா சூடானதும் 1.5 கரண்டி மாவை வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை தோசை மாதிரிலாம் நம்ம சுற்ற முடியாது. இது அடை தோசைன்றதுனால இந்த மாதிரி திக்காக தான் இருக்கும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டு அங்கங்கே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி அழகாக செட் ஆகிடும். இப்போ கொஞ்சமாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் ஊற்றும் போது நல்லா ஒரு கிறிஸ்பியான ஒரு தன்மை கிடைக்கும். இப்போ கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சிருந்தாலே துருகுன தேங்காயை அதில் மேலே இந்த மாதிரி கொஞ்சமாக நான் வந்து கார்னிஷ்காக அப்ளை பண்ணிக்கிறேன்.
ஸோ இது நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்துடுச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போடுறேன். ஸோ பாட்டமில் எந்த அளவுக்கு கோல்டன் கலரில் இருக்குன்னு பாருங்கள். மேலே வந்து அந்தளவுக்கு கோல்டன் கலர் வரணுன்ற அவசியம் கிடையாது. தேங்காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா ஒரு மாதிரி கலர் மாறிடும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வேக விடுங்க. அவ்வளோதான், சூப்பரான அடை தோசை ரெடி பண்ணிட்டோம். மீதி இருக்கிற மாவையும் இதே போல் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் கைஸ், சூப்பரான மரவள்ளி கிழங்கு அடை தோசை எப்படி பண்ணுறது நான் இன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்டினேன். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த அடை தோசையை மார்னிங்க்கு நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் ரெடி பண்ணிக்கலாம், ஈவினிங்க்கு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்குறப்ப அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரை கப் வெல்லம் எடுத்திருக்கேன். ஸ்வீட் பார்த்தீங்கன்னா மீடியமாக தான் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஜாஸ்தி ஸ்வீட் வேணும்னா 3/4 கப், அப்படி இல்லைன்னா 1 கப் வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. வீட்டில் இட்லி மாவு இல்லாத சமயத்தில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக இந்த breakfast ரெடி பண்ணிடலாம். இது பண்ணுறது ரொம்ப ஈஸி, கம்மியான டைம் மட்டும்தான் ஆகும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். பாய் கைஸ், நான் உங்கள் தோழி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.